ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக ஒரு வேத தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் அது குறைவற்றதும் அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறபடினாலே நான் எங்களுடைய ஊழியத்தின் சார்பாக பலவிதமான வேத தியானங்களை உங்கள் ஒவ்வொருவரோடும் யூடியூப் வாயிலாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் இன்ஸ்டாகிராம் வாயிலாகவும் அதே நேரத்திலே வாட்ஸ்அப் வாயிலாகவும் நான் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். நிச்சயமாக இந்த வேத தியானம், இந்த வேத கற்கைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றது என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட ஒரு முக்கியமான வேத வசனத்தை நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் மிகவும் ஒரு அழுத்தம் நிறைந்த மன அழுத்தம் பெருகின ஒரு நாட்களிலே நாங்கள் வந்து நிற்கின்றோம். ஏனென்றால் உபதேசங்களிலே பலவிதமான மாற்றங்களும் வஞ்சிப்புகளும் பொய்களும் ஏமாற்றமான காரியங்களும் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன, நிறைந்து கொண்டிருக்கின்றன. சபைகளிலே அது கலக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதை நாங்கள் அறிந்து அறிந்திருக்கின்றோம். அதனாலே நாங்கள் கொஞ்சம் விழிப்புள்ளவர்களாக, தேவனுடைய ஜனங்கள் என்னப்பட்டவர்களாய் இருந்தாலும் தேவனுடைய ஊழியர்களாய் இருந்தாலும், நாங்கள் தேவ வார்த்தையை மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அதனாலே மிகவும் விழிப்புள்ளவர்கள் விழிப்புள்ளவர்களாயும் ஜாக்கிரதை உள்ளவர்களாயும் எங்களை ஆயத்தப்படுத்தினவர்களாயும் நாங்கள் இந்த காலகட்டத்திலே ஜீவிக்க வேண்டியது, வாழ வேண்டியது, இயேசுவை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் பலவிதமான உபதேசங்கள், பலவிதமான தீர்க்க தரிசனங்கள், பலவிதமான தீர்க்கதரிசிகள், பலவிதமான வேத போதனைகள், பலவிதமான வேதாகம கல்லூரிகள், பலவிதமான வேதத்தை போதிக்கின்ற ஆசிரியர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு சமூக வலைத்தளம் என்கின்ற ஒரு காரியம் பெருகி இருக்கின்றபடியினாலே இப்படிப்பட்டவர்களுடைய போதனைகளும் சத்தியங்களும் பெருகி இருக்கின்றதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே விழிப்புள்ளவர்களாய் இருந்து சத்தியத்தை பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு, நான் அடிக்கடி சொல்லுகிறது போல, நாம் ஏன் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு வேதத்தை நாங்கள் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்டீர்கள் என்றால், வேத எழுத்துக்கள், வேத வார்த்தைகள் எல்லாம் தேவ மனுஷர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அருள் இருக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக, திட்ட தெளிவாக நமக்கு சொல்லுகிறதை பார்க்கின்றோம். ஆகையினாலே வேத புத்தகத்தை பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பரிசுத்த மனுஷர்கள் மூலமாக, தேவ மனுஷர்கள் மூலமாக நமக்கு அருளிருக்கின்றபடியினாலே, கொடுத்திருக்கின்றபடியினாலே அதை வாசிக்கும் பொழுது எங்களுடைய சொந்த வியாக்கியானங்களை, சொந்த அர்த்த பெயர்ப்புகளை, சொந்த அர்த்தங்களை நாங்கள் வேத வார்த்தைகளுக்கு நாங்கள் கொடுக்காதபடிக்கு மிகவும் விழிப்புள்ளவர்களாய், எச்சரிப்புள்ளவர்களாய், மிகுந்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆண்டவருடைய உதவியோடும் அவருடைய கிருபையோடும் நாங்கள் வேத வசனங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் இயேசு இந்த பூமியிலே ஊழியம் செய்யும் பொழுது அவர் ஒரு காரியத்தை சொன்னார். அந்த காரியம் என்னவென்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், பிதா ஒருவனை ஒருவனுக்கு என்னை வெளிப்படுத்தாவிட்டால் ஒருவனும் என்னை அறியான் என்று சொன்னார். ஆகையினாலே குமாரனை பிதா வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே எழுதியிருக்கிற அந்த வார்த்தைகளை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சில வசனங்களை வாசித்து தியானித்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த வசனத்தின் மூலமாக, இந்த தியானத்தின் மூலமாக ஒருவேளை எனக்கு தெரிந்த சில நண்பர்கள், எனக்கு தெரிந்த என்னோடு நெருங்கியவர்கள் சிலர் நீங்கள் இந்த ஒளிப்பதிவுகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த வேத தியானம் அல்லது நான் பேசுகின்ற இந்த வசனம் ஒருவேளை திருப்தி அளிக்காமல் இருக்கலாம், அல்லது நான் பேசுகின்ற முறை உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது ஒருவேளை உங்களுக்கு ஒரு நான் பேசுகின்ற பேசப்போகின்ற இந்த முக்கியமான காரியம், இந்த பிரசங்கத்தினுடைய இந்த வேத தியானத்தினுடைய தலைப்பிலே நான் குறிப்பிட்டு சொல்லுகின்ற சில காரியங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய ஊழியக்காரனாய், கர்த்தராலே அழைக்கப்பட்டவனாய், கர்த்தரை குறித்து பயமுள்ள ஒரு சாதாரண ஒரு தேவ மனிதனாய் நான் என்ன நினைக்கின்றேன் என்று சொன்னால், ஆண்டவருடைய வசனத்தை வசனமாக பேச வேண்டியது என் மீது விழுந்த பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கின்றது என்பதை நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். அதனாலே இதிலே நான் யாரோடும் ஒத்துப்போக முடியாது. வேத வார்த்தைகளை, வேத வசனங்களை நான் பிரசங்கிக்கும் பொழுது, வேத வசனங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது நான் யாரோடும் நான் ஒப்புரவாகி, அதாவது ஒத்துப்போய் அவர்களுக்கு சுகம் அளிக்கும் விதமாக அல்லது அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் விதமாக, அவர்களுக்கு நன்மைகளை மாத்திரம் பேசுகிற விதமாக தேவ வார்த்தைகளை என்னால் பேச முடியாது. அதனாலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களோடு மிகவும் ஒரு முக்கியமான காரியத்தை, அதே நேரத்தில் இந்த காலகட்டத்திலே பெருகி இருக்கின்ற ஒரு காரியத்தை உங்களோடு நான் இடைப்பட்டு இந்த ஒளிப்பதிவின் மூலமாக நான் பேச இருக்கின்றேன். அதனாலே நாங்கள் முதலாவது வசனத்தை வாசிப்போம், பின்பதாக தொடர்ந்தும் தியானிப்போம். நான் இன்றைய நாளிலும் இந்த வேத தியானத்திற்காக தெரிந்து கொண்ட வேத வார்த்தை என்னவென்று சொன்னால், இரண்டு பேதுருவினுடைய புத்தகம் முதலாவது அதிகாரம் இருபதாவது இருபத்தி ஓராவது வசனம். இந்த வசனத்தை நான் வாசிக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய பரிசுத்த வேதாங்கங்களை எடுத்து பாருங்கள், அல்லது இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக இந்த ஸ்கிரீனிலே உங்களுக்கு அந்த வேத வார்த்தைகள் உங்களுக்கு நாங்கள் போடுகின்றோம். அதை வாசித்து பாருங்கள். குழம்ப தேவையில்லை. உங்களுடைய சொந்த வியாக்கியானங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் குழம்பாதீர்கள். தேவனுடைய ஆவியானவர் இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களோடு எதை பேச விரும்புகிறார் என்பதை உற்று கவனித்து கேளுங்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். ஏனென்று சொன்னால் மிகவும் விழிப்பாயிருக்க வேண்டிய நேரம் இது. ஓகே, வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுயதோற்றமான பொருளை உடையதா இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியானவரினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். அதாவது ஆண்டவருடைய வருகையின் நாட்கள் மிகவும் சமீபமாய் இருக்கிறது. அதை அநேக ஊழியர்கள், மூத்த ஊழியர்கள், பல வருடங்களாக கர்த்தருடைய பணியை செய்கிறவர்கள் இன்றைக்கு திருச்சபையை, உலகத்திலே இருக்கின்ற ஜனங்களை, அரசாங்கங்களுக்கு, அதிலே ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு இதை பிரசங்கித்து வருகிறதை நாங்கள் பார்க்கலாம், இதை அறிவித்து வருகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை சொன்னார். அவருடைய வருகையின் நாட்களுக்கு அடையாளமாக அவருடைய வருகையின் நாட்கள் சமீபமாக இருக்கிறது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்பதற்கு அவர் ஒரே ஒரு அடையாளத்தை முதலாவதாக சொன்னார். அந்த அடையாளம் என்னவென்று சொன்னால், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிப்பாய் இருக்க வேண்டும் என்பதாக. இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், இன்றைக்கு பலர் தங்களுடைய பேருக்கு முன்பாக பலவிதமான டைட்டில்ஸ், பலவிதமான பெயர்களை அவர்கள் ஊழியத்திலே போட்டிருக்கிறதை பார்க்கலாம். உதாரணமாக சிலர் ரெவரண்ட் என்று சொல்லி போடுவார்கள், சிலர் பாஸ்டர் என்று சொல்லி போடுகிறார்கள், சிலர் டீச்சர் அல்லது போதகர் என்று சொல்லி போடுகிறார்கள், அல்லது சிலர் ப்ரொஃபட் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி போடுகிறார்கள், சிலர் பிஷப் என்று சொல்லி போடுகிறார்கள், சிலர் டாக்டர் என்று சொல்லி போடுகிறதை நாங்கள் பார்க்கலாம். கலாநிதி பட்டம் பெற்றவர்கள், பலவிதமான இறையியல் கல்லூரிகளிலே பலவிதமான பிஹெச்டிஸ், பலவிதமான பட்டப்படிப்புகளை மேற்கொண்டு அதிலே சித்தி பெற்றவர்கள், இப்படிப்பட்ட டைட்டில்ஸ் அவர்களுடைய பெயர்களுக்கு முன்பாக போடுகிறதை நாங்கள் பார்க்கலாம். இதில் எதுவுமே குற்றமில்லை, இதில் எதுவுமே தவறு இல்லை. ஆனால் இந்த பெயர்களுக்கு முன்பாக டைட்டில் போட்டுக்கொண்டு சமூக வலைத்தளங்களிலே பிரசங்கம் பண்ணுகிறவர்கள், அல்லது உங்களுடைய ஒருவேளை நீங்கள் ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கலாம், அல்லது ஒரு விசுவாசியாக தேவனை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் யாராவது ஒரு ஊழியருடைய உபதேசத்தை அல்லது ஒரு போதனையை அல்லது உங்களுடைய வாழ்க்கையில யாராவது ஒருவரை நீங்கள் பின்பற்றி கொண்டிருப்பீர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே. அப்படிப்பட்ட பின்பற்று பின்பற்றப்படுகின்ற நபர் சத்தியத்தை தான் பேசுகிறாரா அல்லது அவர் உண்மையைத்தான் பேசுகிறாரா, பரிசுத்த ஆவியானவரினாலே அவர் நாள்தோறும் வழி நடத்தப்படுகின்றாரா என்பதை குறித்து நானும் நீங்களும் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக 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 அத்தியாவசியமாக இந்த காலகட்டத்திலே காணப்படுகின்றது. இந்த வார்த்தைகளிலே நாங்கள் பார்த்தோம், வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுயதோற்றமான பொருளை உடையதா இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியதென்று அப்போஸ்தலரும் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷனுமாகிய பேதுரு எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இந்த வசனத்தினூடாக அவர் எதை சொல்ல விரும்புகிறார் என்றால், பரிசுத்த வேதாகமத்திலே காணப்படுகின்ற அநேக தீர்க்க தரிசனங்கள் உண்டு. தீர்க்க தரிசனங்களை குறித்து பேச வேண்டுமென்றால் அநேக காரியங்கள் பேசலாம். வேதாகம கல்லூரியிலே படித்தவர்கள், வேதாகத்தை நன்கு ஆராய்ந்து போதிக்கிறவர்கள், அதே நேரத்தில் வேதத்தை குறித்து நன்கு அறிவுள்ள ஞானமுள்ள கர்த்தருடைய தேவ பிள்ளைகள், தேவ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும். தீர்க்க தரிசனத்திலே சொல்லுவார்கள் புரோட்டோ ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லி, அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு தடவை மாத்திரம் அது நிறைவேறும், அதாவது நிறைவேறி அது நிற்கும். அல்லது வேதத்திலே சொல்லுவார்கள் டியோட்ரோ ஃபுல்மின் ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லி, அதாவது டியோட்ரோ ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லும் பொழுது ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு ஒரு தடவை நிறைவேறி மீண்டும் இன்னொரு தடவை அது நிறைவேறுகிறதை நாங்கள் பார்க்கலாம். அல்லது ட்ரைட்டோ ஃபுல்ஃபில்மெண்ட் அல்லது மல்டிபிள் ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லி ஆங்கிலத்திலே இந்த தீர்க்க தரிசனங்களுக்கு ஒவ்வொரு வகைகளாக வேதத்திலே வேத விற்பனர்கள், வேத ஞானிகள் அதை பிரித்து வைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லும் பொழுது மிகவும் நாங்கள் அவசியமாக மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதி. ஏனென்றால் இந்த வசனத்திலே பார்க்கிறோம், சுயதோற்றமான இராது. வேதத்திலே இருக்கிறது எல்லாமே தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட, கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட, அழைக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வசனத்தை பேசுகிறதை நாங்கள் பார்க்கலாம். இருபத்தி ஓராவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்லுகிறார் என்றால், தீர்க்க தரிசனமானது ஒரு காலமும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு பேசினார்கள். அதாவது தீர்க்க தரிசனங்கள் நல்ல விஷயம், தீர்க்கதரிசிகள் நல்ல விஷயம். ஆனால் அவர்கள் இன்றைக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்கின்ற ஒரு காரியம் காணப்படுகின்றதா? முதலாவதாக நீங்கள் அதை அவதானிக்க வேண்டும். அடுத்ததாக அவர்கள் சொல்லுகின்ற தீர்க்க தரிசனங்கள் அவர்களுடைய சொந்த சித்தத்தின்படி சொந்த மூளையிலே இருந்து அல்லது ஒரு மனுஷனுடைய சில காரியங்களை நாங்கள் பொது அறிவிலே சில விஷயங்களை நாங்கள் அவதானிக்க முடியும். இந்த ஒரு மனுஷனை நாங்கள் பார்க்கும் பொழுது உளவியலாளர்கள், சைக்காலஜிஸ்ட் என்று சொல்லுவார்கள், சைக்காட்ரிஸ்ட் என்று சொல்லுவார்கள். இவர்களுக்கு தெரியும் ஒரு மனுஷனுடைய நடக்கைகளையும் அவனுடைய கண் இமைக்கின்ற விதங்களையும் வைத்துக்கொண்டு இவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அதை ஐடென்டிஃபிகேஷன், அதை அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அதனாலே தீர்க்கதரிசிகளும் இப்படிப்பட்டவர்களா? தீர்க்கதரிசனம் என்று சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு தெளிவாக சொல்கிறார், பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியானவரினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஊழியக்காரர்களே, நீங்கள் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறவர்கள், நீங்கள் தீர்க்கதரிசிகள் என்று நம்பி இருக்கிறவர்கள், நீங்கள் தீர்க்கதரிசிகள் என்று பின்பற்றுகிறவர்கள், இந்த வசனத்தின்படி சுயதோற்றம் இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலே அவர்களுடைய தீர்க்க தரிசனங்களை பேசுகிறார்களா, அல்லது சொந்த மூளையிலே இருந்து, சொந்த சித்தத்திலே இருந்து, சொந்த காரியங்களிலே இருந்து அவர்கள் தீர்க்க தரிசனங்களை பேசுகிறார்களா என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் வேதத்திலே ஒரு வசனம் இருக்கின்றது. அப்போஸ்தலனாகிய மன்னிக்கவும் யோவான் ஸ்நானகன் பேசிய வார்த்தை அது. அதே நேரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இந்த வார்த்தையை பேசியிருக்கிறார். அந்த வசனம் என்னவென்று சொன்னால், அவர் அவர்கள் கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிவீர்கள். ஆகையினாலே கனிகளின் மூலமாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இவர்கள் பரிசுத்த ஆவியானவரினாலே வழிநடத்தப்பட்டு ஆண்டவருடைய வசனத்தின்படி அவர்கள் தீர்க்க தரிசனங்களை உரைக்கிறார்களா, தேவ ஜனங்களுக்கு பேசுகிறார்களா, அல்லது சொந்த சித்தத்தின்படி, சொந்த ஆங்கிலத்தில் சொல்ல சொந்த ஐடியாக்களின்படி அவர்கள் பேசுகிறார்களா? தீர்க்க தரிசனம் என்று சொல்லப்படுகின்றது. என்னுடைய ஒரு பிரசங்கம் கூட இந்த யூடியூப் தளத்திலே இருக்கின்றது, பரிசுத்த ஆவியானவரின் வரங்கள் என்று சொல்லி. அதிலே நான் ஒவ்வொரு வரங்களும் எப்படி ஒரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையிலே செயல்படுகின்றது என்று சொல்லி நான் அதிலே தெளிவாக சுருக்கமாக பேசியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் அதை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் இன்றைய செய்தியிலே இந்த தீர்க்க தரிசனம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அநேகர் எழும்பியிருக்கிறார்கள் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி அவர்களுடைய பெயர்களுக்கு முன்பாக டைட்டிலை போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையிலே தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிற இவர்கள், இவர்களுடைய கனிகள் என்ன, இவர்களுடைய சுபாவம் என்ன, இவர்கள் கர்த்தருடைய சாயலுக்கு தங்களை மாற்றிக்கொண்டு வருகிறார்களா, மனம் புதிதடைந்தவர்களா இருக்கிறார்களா, வேத வார்த்தைகளை தேடி ஆராய்ந்து கர்த்தருடைய வசனத்தினுடைய அந்த பொக்கிஷங்களை கொண்டு வந்து தேவ ஜனங்களிடத்திலே சேர்க்கிறவர்களா இருக்கிறார்களா, அல்லது ஏதோ சாஸ்திரம் சொல்லுகிறது போல, அல்லது ஏதோ ஒரு குறி சொல்லுகிறது போல, அல்லது பிற மதங்களிலே இருக்கின்றது போல பலவிதமான, அங்கேயும் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஆல் சைக்கிக் பவர்ன்னு சொல்லி, இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்கள் பல மதங்களிலே பல மத நம்பிக்கைகளிலே காணப்படுகின்றது. இப்படி இவர்களைப் போல இவர்களும் செயல்படுகிறார்களா என்பதை குறித்து அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமானதும் மிகவும் அவதானமுமான நேரம் இது. ஆகையினாலே நான் யாரையும் நியாயம் தீர்க்கவில்லை. வேத வார்த்தைகள் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறதை, வேத வசனங்கள் எதை நமக்கு தெளிவாக பேசுகின்றதோ, நான் வேறொரு பரிசுத்த வேதாகமத்தை வைத்து உங்களுக்கு பிரசங்கிக்கவில்லை, வேறொரு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு வேத தியானத்திற்கு நான் வசனம் எடுக்கவில்லை. பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கின்ற வசனம் எனக்கு அல்லது உங்களுக்கு நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறதோ அதை நான் உங்களோடு பேசியிருக்கிறேன். ஆகையினால் அவதானமாயிருங்கள், வஞ்சிக்கப்படாதிருங்கள், பக்க வழியாக திருப்பப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அதிசீக்கிரத்தில் நடைபெற இருக்கின்றது. திருச்சபை எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஓநாய்கள் ஆட்டுக்கூட்டத்துக்குள் கலந்து இருக்கின்றது. ஓநாய்கள் ஆட்டுத்தோல் போத்தியதாகவும் இன்றைக்கு எழும்பி இருக்கின்றது. ஆகையினாலே மிகவும் தேவ பிள்ளைகள், தேவ ஊழியர்கள் எச்சரிப்பாய் இருந்து கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினவர்களாய் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போவதற்கு தகுதியுள்ளவர்களாய் ஒடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிப்பதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பரிசுத்த வேத வசனங்கள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டு பேசுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you for your time.